வணக்கம், நான் காயத்ரி. IRAIOLI THIRUVARUL channel சார்பாக உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசீர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். சுமங்கலி பெண்கள் குங்குமம் வைப்பதற்கான அற்புதமான திசை என்ன அப்படிங்கிறத பற்றியும், வைக்க வேண்டிய முக்கியமான இடங்கள் என்ன அப்படிங்கிறத பற்றியும் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். குங்குமம் வைப்பதற்கான சிறந்த திசை என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நெற்றியில் குங்குமம் சுமங்கலி பெண்கள் ஏன் வைக்கணும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். நம்மள பல பேர் பொட்டு வைப்பதையே மறந்துட்டோம். பெண்கள் பலருக்கும் பொட்டுனா என்ன, குங்குமம்னா என்ன அப்படிங்கிறதுக்கு அர்த்தம் தெரியாமல் தான் நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் நம்ம நாட்டில் பார்த்தோன்னா நெற்றியில் சுமங்கலி பெண்கள் குங்குமம் வைப்பது அப்படிங்கிறது ஒரு பாரம்பரிய முறையாகவே சொல்லப்பட்டிருக்கு. மங்கள சின்னமாகவும் இது குங்குமம் வைப்பது பார்க்கப்படுது. இரு புருவங்களுக்கு மத்தியில் பொட்டு வைப்பதால் நினைவாற்றல் பெருகும் அப்படின்னும் சிந்திக்கும் திறன் மேம்படும் அப்படின்னும் ஆராய்ச்சி சொல்லுது. அங்கு அழுத்தம் ஏற்படும் வகையில் நம்ம பொட்டு வைக்கும் பொழுது மூளையோட செயல் தூண்டப்படும் அப்படின்னு ஆராய்ச்சியில் தெரிய வந்திருக்கு. அதே போல் மஞ்சள், சுண்ணாம்பு, படிகாரம் இது எல்லாத்துக்குமே எதிர்மறை சக்திகளை விலக்கும் ஆற்றல் இருப்பதால் அவற்றால் தயாரிக்கப்பட்ட அந்த குங்குமம் கோவிலில் அதிகப்படியாகவே வழங்கப்படுது. இந்த குங்குமம் வைப்பது, அதுவும் திருமணமான பெண்கள் நெற்றி வகுட்டில் பொட்டு வைத்துக் கொள்வது அப்படிங்கிறது உடல் ஆரோக்கியம் சம்பந்தமாகவும் பல நன்மைகளை தருது அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமே இல்லை. அதாவது பெண்கள் நெற்றி வகுட்ட விரல்களால் தொடுவதால் அடி வயிற்றில் அமைந்துள்ள பாலியல் சுரப்பி நன்றாக இயங்கி கர்ப்பப்பை வலுப்பெறுவதாகவும் ஆராய்ச்சியாளர்கள் குறிப்பிடுறாங்க. இதன் காரணமாகத்தான் திருமணமான பெண்கள் நெற்றி வகிட்டில் குங்குமம் போட்டு வைக்க வேண்டும் அப்படின்னு அந்த காலத்தில் நம்ம பாட்டி, அம்மா எல்லாருமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சீமந்தம், வளைகாப்பு நிகழ்வுகளில் எல்லாருமே வந்து ஆசீர்வதிப்பது அப்படிங்கிறது, அதாவது நெற்றி வகுட்டில் குங்குமம் வைத்து ஆசீர்வாதம் செய்வது அப்படிங்கிறது கர்ப்பப்பை செயல்பாடு தூண்டப்பட்டு சுகப்பிரசவம், அந்த பெண் மனம் அழுத்தமில்லாமல் சந்தோஷமாக இருப்பது, இந்த மாதிரி போன்றவை நிகழுது அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமே கிடையாது. அப்படி சுமங்கலி பெண்கள் எந்த இடத்தில் குங்குமம் இட்டுக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதுல முதல்ல தெரிஞ்சுக்கலாம். பெண்கள்னு பார்த்தோன்னா, அதுவும் திருமணமான சுமங்கலி பெண்கள் பார்த்தோன்னா எப்பொழுதுமே மூன்று இடத்துல குங்குமம் வச்சுக்கணும் அப்படின்னு அந்த காலத்துலேருந்தே சொல்லிக்கிட்டு வராங்க. என்னென்ன இடம் அப்படின்னு பார்த்தோன்னா நெற்றி, அடுத்ததாக பார்த்தோன்னா வகிடோட மத்தியில், அடுத்ததாக பார்த்தோன்னா திருமாங்கல்யம், அவங்க அணிந்திருக்கிற அந்த திருமாங்கல்யம், இந்த மூன்று இடத்திலும் கண்டிப்பாக குங்குமம் வைத்துக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதான் சொல்லப்பட்டிருக்கு. இது பெண்களுக்கு ஒரு தெய்வீக பண்புகளை பெற்றுத்தரும் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் குங்கும பொட்டு வைத்தாலே உடலுக்கு மிக மிக நல்லது அப்படின்னும், திருமாங்கல்யத்தை நூலாகிய சரடில் கோர்த்து அணிவது தான் சிறப்பு அப்படிங்கிறதுனாலும் இந்த திருமாங்கல்யத்தில் தினமுமே குங்கும பொட்டு வைப்பது அப்படிங்கிறது மிக சிறந்த ஒரு விஷயமாகவே சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததாக பார்த்தோன்னா குங்குமம் சுமங்கலி பெண்கள் வைக்கும் பொழுது எந்த திசை நோக்கி வைத்துக்கொள்வது அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கலாம். சுமங்கலி பெண்களுக்கு குங்குமம் வைக்க சிறந்த திசை என்ன அப்படின்னு பார்த்தோன்னா எப்பவுமே கிழக்கு நோக்கி நின்று கொண்டு ஸ்ரீம் ஸ்ரீயை நமக, ஸ்ரீம் ஸ்ரீயை நமக, ஸ்ரீம் ஸ்ரீயை நமக அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா ஓம் சுமங்கலி தேவியை நமக, ஓம் சுமங்கலி தேவியை நமக, ஓம் சுமங்கலி தேவியை நமகன்னு சொல்லி நெற்றி வகிட்டு நெற்றி திருமாங்கல்யம் இந்த மூன்று திசையிலும் மூன்று இடத்திலும் வைத்துக்கொள்வது அப்படிங்கிறது தீர்க்க சுமங்கலியாக இருக்கும் பாக்கியத்தை பெற்றுக்கொள்வதற்கான ஒரு அற்புதமான விஷயம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு இந்த குங்குமம் வைத்துக்கொள்வதிலும் சில வழிமுறைகளை இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை கடைப்பிடித்து தீர்க்க சுமங்கலியாகவும் வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலில் நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.